அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமிக்க ரஜப் மாதத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த ரஜப் மாதம் இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, ரஜப் மாதம் அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கின்றது, சபான் என்னுடைய மாதம், ரமலான் மாதம் எனது உம்மத்துடைய மாதம் என அழகான முறையிலே கூறினார்கள். இன்னும் ரஜப் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா என்னவென்றால், அல்லாஹும்ம பாரிக் லனா பி ரஜப வ சபான வ பல்லிகனா ரமலான் என்ற துவாவை அதிகம் ஓதி வந்தார்கள். இந்த துவாவின் பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், ரஜப் மாதத்திலும் சபான் மாதத்திலும் எனக்கு பரக்கச் செய்வாயாக, இன்னும் புனித ரமலானை என்னை அடைய செய்வாயாக என்பது அதன் பொருளாகும். ஆகவே அந்த துவாக்களை இந்த மாதம் அதிகமாக நாம் ஓதி வர வேண்டும். இந்த ரஜபிலும் சபானிலும் இறைவனிடம் பரக்கத்துக்காக நாம் அதிகமாக துவா செய்து அடுத்து வரக்கூடிய ரமலானை நாம் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.